தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், விரைவில் Paris மாநகரில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம். இப்பொழுது நாங்கள் ஒலிம்பிக் தீபத்தை Paris நகரத்திலே ஏந்தி ஓடப்போகின்ற தர்ஷன் செல்வராஜா அவர்களை சந்திப்பதற்காக இங்கே கூடியிருக்கின்றோம். தமிழர் புனர்வாழ்வு கழகத்தினுடைய தலைவர் சுந்தரவேல் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார். அவரோடு நாங்கள் பேசுகின்றோம். வணக்கம், தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி.
வணக்கம். ஆமாம், நாங்களும் இன்று உங்களை இந்த இடத்திலே காண்பதை இட்டு நாங்களும் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
தர்ஷன் செல்வராஜா அவர்களை உற்சாகப்படுத்துவதற்காக உங்களுடைய வருகை அமைந்திருக்கின்றது என்று நம்புகின்றேன்.
ஆமாம், எங்களுக்கெல்லாம் ஒரு பெருமையான விடயம் என்னவென்றால், இங்கே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது எங்களுடைய எங்களோடு சேர்ந்து வாழ்கின்ற ஒரு சக தமிழ் குடிமகன் இன்றைய இந்த ஒலிம்பிக் போட்டியிலே தீபத்தை ஒலிம்பிக் தீபத்தை ஏந்தி எங்கள் எங்கள் இனத்துக்கும் இங்கே வாழ்கின்ற எம் எம்மவர்களுக்குமான ஒரு பெருமையை சேர்த்திருக்கின்றார். அந்த வகையிலே அவரை உற்சாகமூட்டுவதற்காகவும் இந்த இந்த France மண்ணிலே நடைபெற்றிருக்கின்ற ஒலிம்பிக் ஒலிம்பிக் போட்டிகளுக்கான ஆரம்பமாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற தீப தீபம் ஒலிம்பிக் தீபத்துக்கான ஆதரவையும் வழங்குவதற்காக நாங்கள் இங்கே கூடியிருக்கின்றோம்.
ஒலிம்பிக் தீபம்
அதற்காக நாங்கள் எல்லோரும் அவரையும் வாழ்த்தி இந்த ஒலிம்பிக் போட்டி சிறப்பாக நடைபெறுவதற்கு எங்கள் ஒத்துழைப்புகளையும் இந்த அரசுக்கு நாங்கள் வழங்கி உற்சாகமாக இதை நாங்கள் வரவேற்றுக் கொள்வோம்.
தமிழர் புனர்வாழ்வு கழகம் இந்த விடயத்திலே பேசுவதற்கு ஒரு காரணமும் இருக்கின்றது. ஏனென்றால் இந்த ஆண்டிலே நீங்களும் இருபத்தைந்தாவது ஆண்டு வெள்ளி விழாவாக விளையாட்டு விழாவை கொண்டாட போகின்றீர்கள். ஒரு நல்ல விடயம்.
ஆமாம்
இங்கே ஒலிம்பிக் போட்டி நடைபெறுகிறது. அந்த காலகட்டத்திலேயே நீங்களும் இருபத்தைந்தாவது ஆண்டு வெள்ளி விழா விளையாட்டு விழாவை நடத்தப் போகின்றீர்கள். உங்களோடு சேர்ந்து அவரும் வருகை தந்திருக்கின்றார். நீங்களும் பேசலாம், சொல்லுங்கள்.
இல்லை, இவர் எங்களுடைய இவர் தலைவர் புனர்வாழ்வு கழகத்தின் தலைவர் சுந்தரவேல் அவர்கள் பேசியிருக்கிறது போல எங்கள் தமிழினத்திற்கு தர்சன் என்பவர் மிகவும் ஒரு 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 முன்மாதிரியாக நின்று அவர் செய்த தொழிலிலே முன்னேற்றத்தை கொண்டு வந்து France ஜனாதிபதியே போகிற அளவுக்கு இருக்கிறபடியால் இன்றைக்கு அந்த ஒலிம்பிக் டோர்ச்சையும் அவருக்கு கொடுத்து அதை அதை பெருமைப்படுத்தி இருக்கிறார்கள்.
ஆம்
சரி, நீங்கள் சொல்லுங்கள். இருபத்தைந்தாவது ஆண்டு விளையாட்டு விழா, அது பற்றியும் இதிலேயே சொல்லலாம்.
ஆமாம், இருபத்தி ஐந்தாவது தமிழர் விளையாட்டு விழா வழமையாக ஜூலை மாதத்திலே நாங்கள் நடாத்தி வருவது. இவ்வாண்டு ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறுகின்றபடியினாலே நாங்கள் அதை செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மாற்றி அந்த விளையாட்டு விழா மிகவும் கோலாகலமாக லூவுசே திடலிலே நடைபெற இருக்கின்றது. அந்த விளையாட்டு விழா வழமையாக நடைபெறுகின்ற லூபுசே திடலிலே மிகவும் சிறப்பாக நடைபெற ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் இவ்வாண்டு வருகை தந்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள். ஆகவே நீங்கள் அனைவரும் வருகை தந்து இவ்வாண்டு எங்களுடைய வெள்ளி விழாவாக நடைபெறுகின்ற தமிழர் விளையாட்டு விழா, அது ஒரு தமிழ் ஃபெஸ்டிவலாக நடைபெறுகின்ற விழாவாக பிரான்சு மக்களாலும் பார்க்கப்படுகின்றது. அனைவரும் வந்து இந்த விழாவிலேயும் கலந்து கொள்ளுமாறு அன்போடும் உரிமையோடும் அழைக்கின்றோம்.
தர்சன் செல்வராஜா இந்த இடத்திற்கு வருகை தரப் போகின்றார். அதாவது கம்பெத்தா பகுதியில் தான் நாங்கள் எல்லோரும் கூடியிருக்கின்றோம். இங்கே பலர் கூடியிருக்கின்றார்கள். France நாட்டுடைய தேசிய கொடிகளோடு அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். குறிப்பாக மாணவர்கள் பலர் அங்கே நிற்கின்றார்கள். மக்களும் வருகை தந்த வண்ணம் இருக்கின்றார்கள். இன்று ஒரு வேலை நாள் இருந்தாலும் இந்த நேரத்தை ஒதுக்கி வருகின்றவர்களை நாங்கள் பாராட்டியாக வேண்டும். பொறுப்புணர்ந்து வருகின்றார்கள். அதாவது இங்கே சுந்தரவேல் அவர்கள் கூறியது போல இது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த விடயம். France நாட்டிலே மூன்றாவது தடவையாக ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறுகின்றன. கடந்த போட்டி நூறு வருடங்களுக்கு முன்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்றது. இப்பொழுது இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறுகிறது. சரியாக நூறு ஆண்டுகளுக்கு பின்னர். இந்த நூறு ஆண்டுகளுக்கு பின்னர் நடைபெறுகின்ற ஒலிம்பிக் போட்டிகளின் இந்த விழாவிலே ஈழத் தமிழர்களுடைய பெயரும் இங்கே பதிவாகிறது என்பது வரலாற்றில் இந்த பெயர் இருக்க போகின்றது, காலாகாலமாக இருக்க போகின்றது. அந்த பெயர் தர்சன் செல்வராஜா. அவரை நாங்கள் எல்லோருமே இங்கே சந்தித்து அவரை உற்சாகப்படுத்தப் போகின்றோம். அவருக்கு நாங்கள் எங்களுடைய ஆதரவை வழங்கப் போகின்றோம். எனவே வருகை தந்து கொண்டிருக்கின்ற மக்கள் எல்லோருக்குமே நாங்கள் முன்னேற்பாடாக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். வாருங்கள். அப்பொழுதிருந்து, அதாவது நாங்கள் இந்த இடத்திற்கு வருகின்ற பொழுதே நீங்கள் வந்து விட்டீர்கள். வணக்கம், சொல்லுங்கள் உங்களுடைய பெயரை.
வணக்கம். வணக்கம் என்னுடைய பெயர் சசிகலா சிவமனோகரன்.
சசிகலா தேவமனோகரன் அவர்கள், அதாவது ஊடகத்தோடு மிகவும் தொடர்புடையவர். அதாவது Ibc Tamil இல் அவர் பேசாத நாட்கள் இல்லை. இப்பொழுதும் எங்களை எங்கு கண்டாலும் அந்த ஊடக உறவுதான் அவர்களுக்கும் எமக்கும் ஆனது.
பேசி
இப்பொழுது இங்கே வந்திருக்கின்றார். எங்களை சந்தித்து எங்களை உற்சாகப்படுத்துபவராக இருக்கின்ற பொழுதிலும் தர்சன் செல்வராஜா அவர்களை உற்சாகப்படுத்துவதற்காக வந்திருக்கின்றீர்கள்.
தர்சனை ஏற்கனவே எங்களுக்கு தெரியும். அவரை ஏற்கனவே நாங்கள் பாராட்டி இருக்கின்றோம்.
விடி கேஷ் அண்ட் கேரி
விடி கேசங்கரை இந்த ஆதரவில் பாராட்டி இருக்கின்றோம்.
கொஃபி இந்தியாவில் நடைபெற்ற விழா.
கொஃபி இந்தியாவில் நடைபெற்ற விழாவில் நீங்களும் கலந்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஆமாம்,
மிக சந்தோஷம். ரெண்டாவது முறையும் அவரை நாங்கள் பார்த்து சந்திக்கிற அளவுக்கு இல்லை.
இரண்டாவது முறை என்பது இது வரலாற்றில் நீங்கள் நிற்கின்றீர்கள்.
வரலாற்றிலும் ஒலிம்பிக் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்றது ஒரு முக்கியமான காலம்.
ம்
அதோட எங்களோட குடியரசம் அட அடைஞ்ச ஜூலை பதினாலாம் தேதி.
குடியரசு தினம் நடைபெற்றது ஜூலை பதினான்காம் தேதி.
அதே நேரத்தில் எங்களோட தர்சன் ஒலிம்பிக், அவர் ஒலிம்பிக் பங்கு பெற்ற ஒலிம்பிக்கும் இரு இருபத்தி நாலாவது ஆண்டு பெரிய ஒரு ரெண்டுக்கும் உள்ள ஒரு கனெக்ஷன் நேற்றைக்கு தான் அது ஆரம்பமானது.
ம்
அந்த இதை ஆரம்பித்து வச்சார்கள் இங்கே Paris இல்.
ம் அதாவது ஒலிம்பிக் தீபம் என்பது மே மாதம் எட்டாம் தேதி France நாட்டுக்கு வந்துவிட்டது.
அதன்படி ஒலிம்பிக் தீபம்
மாசை நகரத்துக்கு தான் அந்த ஒலிம்பிக் தீபம் எடுத்து வந்தது.
நேற்றையான் அந்த இதில் நடந்தது.
அந்த மே மாதம் எட்டாம் தேதியில் இருந்து ஒலிம்பிக் தீபம் France முழுவதிலும் வலம் வந்து கொண்டே இருக்கின்றது.
தீபம்
இப்பொழுது Paris நகரத்துக்கு வந்திருக்கின்றது.
ம்
Paris நகரத்தில் நாங்கள் நிற்கின்ற இடம் கெம்பத்தா. இந்த இடத்தில் இருந்துதான் எங்களுடைய தர்சன் ஒலிம்பிக் தீபத்தை கரங்களில் ஏந்த போகின்றார்.
எங்களுடைய நாடு செய்யக்கூடிய
ஏந்தி அவர் ஒரு சில நிமிடங்கள் அந்த ஒலிம்பிக் தீபத்தோடு ஓடுவார்.
பேசுவார், சத்தியா கொண்டு ஓடுவேன்.
நீங்களும் சேர்ந்து ஓட போகின்றீர்களா?
முடிஞ்சாலும் ஓட முடியும்,
முடிந்தால் ஓட தயாராகத்தான் இருக்கின்றார்கள். ஆகவே உற்சாகம் வழங்க தயாராகவே இருக்கின்றார்கள். மிக்க நன்றி, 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 வணக்கம்.
முடிஞ்ச அதுக்காக தான் நன்றி. நன்றி தர்சன்.
Paris இல் ஒலிம்பிக் இருபது இருபத்தி நான்கு சர்வதேச திருவிழாவான முப்பத்து மூன்றாவது ஒலிம்பிக் போட்டிகள் ஜூலை மாதம் இருபத்தாறாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. இந்த செய்தி நீங்கள் எல்லோரும் அறிந்த செய்திதான். ஆனால் இந்த செய்தியோடு வரப்போகின்ற செய்தி ஏற்கனவே நாம் கூறியது போல புலம்பெயர்ந்தாலும் தலை நிமிர்ந்த தமிழன் தர்சன் செல்வராஜா மீண்டும் ஒரு சாதனையை அவர் நிலைநாட்டியிருக்கின்றார். கடந்த ஆண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு Paris நகரத்திலே பெக்கெட் பான் தயாரிப்பில் முதலிடம் பெற்றார். அவருக்கு பரிசு வழங்கப்பட்டது. அது மாத்திரமல்ல, மிக உயர்ந்த பரிசு என்ன என்றால் ஒரு வருடம் அவருடைய தயாரிப்பில் உருவாக்கப்படுகின்ற பெக்கெட் France நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு வழங்கப்பட்டு வந்தது. அந்த பெருமையை தர்சன் பெற்றுக்கொண்டார். இப்பொழுது Paris ஒலிம்பிக் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கின் ஊடாக இன்னொரு உயர்ந்த சாதனையை அவர் நிலைநாட்டியிருக்கின்றார். France தலைநகர் Paris இல் ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறவுள்ளன. உலகெங்கும் இருந்து இருநூற்று ஆறு நாடுகளைச் சேர்ந்த பத்தாயிரத்து ஐநூறு வீரர்கள் வீராங்கனைகள் இதில் பங்கேற்க இருக்கின்றார்கள். ஒவ்வொரு நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டிற்கு பின்னர் கோடைகால குளிர்கால ஒலிம்பிக் விளையாட்டுகள் என்று இரண்டாக பிரித்து ஒவ்வொரு இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கோடை குளிர்கால ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டோக்கியோவில் கோடைகால ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. ஜூலை மாதம் இருபத்தாறாம் தேதி Paris நகரத்தில் ஆரம்பிக்கப்பட இருக்கின்ற இந்த ஒலிம்பிக் விளையாட்டு போட்டிக்கு நாளொன்றுக்கு ஆறு லட்சம் முதல் எட்டு லட்சம் வரையான பார்வையாளர்கள் எதிர்பார்க்கப்படுகின்றார்கள். Paris ஒலிம்பிக் விழாவுக்கான ஒலிம்பிக் தீபம் மே மாதம் எட்டாம் தேதி France நாட்டின் மாசை நகரத்திற்கு எடுத்து வரப்பட்டது. வெளிநாட்டு பகுதிகள் உட்பட பன்னிரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட கிலோமீட்டர் தூரம் இந்த ஒலிம்பிக் தீபம் பயணித்து France நாட்டில் வலம் வந்து இப்பொழுது Paris நகரத்தை வந்தடைந்திருக்கிறது. குடியரசு தின விழா நாளில் ஜூலை பதினான்கு அன்று Paris நகரத்தில் வலம் வந்தது ஒலிம்பிக் தீபம். France குடியரசு தின விழாவுக்கு அடுத்த நாளான ஜூலை பதினைந்தாம் திகதி திங்கட்கிழமை ஒலிம்பிக் தீபம் ஈழத்தமிழர் தர்சன் செல்வராஜா கரங்களை அலங்கரித்திருக்கிறது. ஒலிம்பிக் வரலாற்றில், France தேசத்தின் வரலாற்றில் தர்சன் செல்வராஜா இடம் பிடித்திருக்கின்றார் என்பதை இந்த நாள் புலப்படுத்தி இருக்கின்றது. பாதுகாப்பு ஏற்பாடுகள் மிக உன்னதமாக இருந்தன. எத்தனை விதமான வாகனங்கள் அங்கே அணிவகுத்து வந்தன. அந்த அணிவகுப்புகளில் இருந்து தர்சன் செல்வராஜா அவர்கள் ஒரு திரை நட்சத்திரம் போல ஒரு பெரிய பேருந்தில் அவர் தனியாக கொண்டு வரப்பட்டு இந்த ஒலிம்பிக் தீபத்தை அவர் கையில் ஏந்தும் இடத்தில் இறக்கப்பட்டார். அங்கே திரண்டிருந்த மக்கள் மிக ஆரவாரித்து கூக்குரலோடு வரவேற்றுக் கொண்டார்கள். மிக மிக மகிழ்ச்சியாக இருந்தது. தனியே தமிழ் மக்கள் மாத்திரமல்ல, இந்த ஒலிம்பிக் என்பது பொதுவானது. ஆகவே கெம்பத்தா பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள், ஆங்காங்கே தங்களுடைய பயணங்களை மேற்கொண்டிருந்தவர்கள் எல்லாம் அங்கே தரித்து நின்று தர்சன் செல்வராஜா வருகையை எதிர்பார்த்ததை நாங்கள் நேரடியாக காணக்கூடியதாக இருந்தது. பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட முக்கியஸ்தர்கள் கரங்களில் தவழுகின்ற இந்த ஒலிம்பிக் தீபம் ஈழத் தமிழ் மகன் தர்சன் செல்வராஜா கரங்களாலும் ஏந்தப்பட்டது என்பது தமிழர்கள் எல்லோருக்குமே பெருமை சேர்க்கின்ற விடயம். Paris வாழ் தமிழ் மக்கள் ஒன்று திரண்டு தர்சன் செல்வராஜாவுக்கு உற்சாகமூட்டியிருக்கிறார்கள். இந்த மகிழ்ச்சியை எம் தமிழ் உறவுகளோடு நாம் பரிமாறிக்கொள்வதிலும் மகிழ்ச்சி அடைகின்றோம். தர்சன் செல்வராஜா அவர்களின் சாதனைகள் தொடர எம் தமிழ் சார்பில், ஐடிபிசி வானொலி சார்பில் எமது இனிய நல்வாழ்த்துக்கள்.
With the love of mother, the flavor of Tamil, taste of tradition and the freshness of nature. The mouth-watering, tasty, healthy food varieties will be served by Nagercoil Arya Bhavan, now in Tooting, Wembley and Leicester Square in London, and soon to be in Louvre and Notre Dame in Paris.